ஏக்கா, உன்னைய திருட்டு சிரிக்கின்னு சொன்ன இவள சும்மாவே விடக்கூடாதுக்கா. இந்த கடையோட ஓனர் எவன்க்கா? அவனை கூப்பிடு, இப்பவே கூப்பிடு.
சூப்பரா சொன்னடி வசந்தி. அதுக்குதான் உன்னை மாதிரி ஒரு அறிவாளிய கூடவே வச்சிருக்கணுங்கிறது. இப்பவே பஞ்சாயத்தை கூட்டி இதுக்கு ஒரு முடிவு கட்டாம விடக்கூடாது.
ஏண்டி என்னைய பார்த்து எச்சகல திருட்டு சிரிக்கி நான் சொன்னேன், உன்னை என்ன பண்றேன்னு பாருடி. தாந்தாடி இடத்துல இம்புட்டு பேர் முன்னாடி என்னைய அசிங்கப்படுத்தினதுக்கு உன் மேல மான நஷ்டம் வழக்கிட போறேன்டி. ஏ இடியட், உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? Hello, excuse me madam, what do you to telling?
அட்டா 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 உமாலே அடிச்சு நவுத்து. எப்பா இங்கிலீஷ்ல பிச்சு உதறாளே, என்னமோ உனக்கு மட்டும் தான் இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச மாதிரி வ வ வ வ கத்துன. இப்ப எங்க உமால பேசுறா பாருடி இங்கிலீஷ், திரும்பி பதிலுக்கு பேசுடி.
First your mistake, next my mistake. Okay, sorry, our mistake. ஏய், எதுக்குடி இங்கிலீஷ போட்டு இப்படி சாவடிக்கிறீங்க? பேச தெரிஞ்சா பேசுங்க, இல்ல தமிழ்லயே பேசுங்க. உனக்கு எம்புட்டு எகத்தாலும் எங்க ஊருக்குள்ளேயே எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கா உமாலு. அவளை போய் இங்கிலீஷ் பேச தெரிஞ்சா பேசுன்னு சொல்ற. உமாலே, நாலு வார்த்தை இவள இங்கிலீஷ்ல திட்டுடி. இடியட், கன்றி, புரோட், எலஃபண்ட், பிக், பஃபல்லோ.
உமாலே இதுதான் இங்கிலீஷ் கெட்ட வார்த்தையா?
நிப்பாட்டு உமாலே, நிப்பாட்டு. இவ எதுக்காண்டி என்னைய பார்த்து திருட்டு சிரிக்கின்னு சொன்னா? என்னால தாங்க முடியல உமாலே, என்னால தாங்கவே முடியல. இவ்வளவு நேரம் நம்ம பேசுறோம், வாயை திறக்கறாளா பாரு. இவ எதுக்கு என்னைய திருடின்னு சொன்னான்னு கேளு உமாலே, இவகிட்ட கேட்டு சொல்லு. Why do you tell அக்கா திருடி? அக்கா is not a திருடி, அக்கா is a good good girl. ஏங்க இங்க பாருங்க, எனக்கு தமிழ்ல பேசினாலே நல்லா புரியும். அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னு கேட்கவே மாட்டீங்களா? எனக்கு தேவையான கிராசரியை நான் ட்ராலில எடுத்து வச்சிருக்கேன், அத வந்து தள்ளிட்டு போறாங்க. எங்க அது என்னோட பொருளுங்க, ஏன் எடுக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க பாட்டுக்கு என்னைய திருடின்னு சொல்றீங்க அப்படி இப்படின்னு ஊரை கூட்டி சத்தம் போடுறாங்க. ஏக்கா, அவ மட்டும் பொருளை நீ எதுக்கு எடுத்த? கடையில தான் இம்புட்டு பொருள் இருக்குல்ல, அப்புறம் என்னத்துக்கு நீ அவளோட பொருள் எடுத்த? அப்படி நான் எங்கடி அவளோட பொருள் எடுத்தேன்? இந்த கடைக்கார பயிலுவ தான் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த வண்டியில வாரி போட்டு வச்சிருந்தானே, அதுக்கு தான் சரி நம்ம தேடி தேடி அலையறதுக்கு பதிலா இந்த எல்லாமே சோப்பு சீப்பு சாம்பலா இதுல கிடக்கு, இது அப்படியே கொண்டு போய்க்கலாம்னு அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு போனேன். இந்த பிள்ளை பாட்டுக்கு வந்துச்சு, வந்து எச்சகலங்குதடி என்னைய. ஓ, அப்ப இவ பொருளை எடுத்ததால தான் என்னைய எச்சகலன்னு சொன்னாளா? அம்மா, பாக்குறதுக்கு படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கு. ஏன் அளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இல்லனாலும் கொஞ்சம் ஓரலா தான் நல்லா பேசுற. எச்சக்கலன்னு எதுக்குமா சொன்ன? பட்டிக்காட்டுக்காரங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எச்சக்கல மாதிரி தெரியுதா? ஹலோ, நான் யாரையும் எச்சக்கலன்னுலாம் சொல்லல, எக்ஸ்கியூஸ் மீ தான் சொன்னேன். அந்த சொல்ற பாரு சொல்ற பாரு, இந்த எச்சக்கலன்னு பத்தியா பத்தியா எப்படி மாத்தி பேசுற பத்தியா?
என்னது எச்சூஸ்மின்னு சொன்னீங்களா? எக்கா அது எச்சக்கலை இல்லக்கா, எச்சூஸ்மிக்கா.
டீ நட்டுச்சி, அப்ப நீயும் என்னைய எச்சக்கலன்னு நினைச்சுக்கிட்டியாடி? ஏம்டி அவ சொல்றதுக்கு என்னைய எச்சக்கலங்கிறீங்க நீங்க? மேடம், வெரி வெரி சாரி, நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டோம், நீங்க கிளம்புங்க. டி, என்னடி பிரச்சனையே முடியல அதுக்குள்ள கிளம்ப சொல்லிட்ட? அக்கா, எக்ஸ்கியூஸ் மீக்கு எச்சக்கலைக்கு உனக்கு வித்தியாசம் தெரியாதா? அப்ப எக்ஸ்கியூஸ் மீனா என்னடி அர்த்தம்? எங்க கொஞ்சம் தள்ளிக்கோங்கன்னு அர்த்தம். ஐயோ, அது தெரியாம தான் அந்த பிள்ளைய போட்டு நான் இப்படி பாடுபடுத்தி எடுத்துட்டேனே. அம்மா அம்மா அக்கா, நான் மறுபடியும் அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு ஓடுது அந்த பிள்ளை. அக்கா என்னக்கா நீ, அவங்க அவங்களுக்கு தேவையான பொருளை அந்த வண்டியில எடுத்து போட்டு வச்சுக்கிட்டு கொண்டு போய் தான் பில்லு போடணும். இதெல்லாம் அண்ணாச்சி கடையா எல்லாத்தையும் கட்டப்பையில வாரி எடுத்து போட்டுக்கிட்டு போய் அப்படியே ஒவ்வொன்னா சொல்லி பில்லு போட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு? அப்ப அந்த வண்டியில இருக்கிறதெல்லாம் அவங்க அவங்க எடுத்து வச்சிருக்கிற பொருளை அது தெரியாம தான் நான் அந்த பிள்ளையோட பொருளை எடுத்துக்கிட்டேனோ, அதுக்காக தான் என்னைய ஐயய்யே ஐயோ என்னடி இப்படி ஆயிடுச்சு. அதுக்கு தான் என் கூடவே இருங்கன்னு சொன்னேன். அவளாவது கேட்டீங்களா பாரு.
சரி சரி வா வா, சீக்கிரத்துல பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பலாம்.
நான் நெட்டச்சியே, இங்க எல்லாரும் என்னென்னமோ பாசிலே பேசுறளவ, எனக்கு ஒன்றும் புரியல. நான் வீட்டுக்கு தேவையான ஜாமான் சட்டெல்லாம் சொல்றேன், ஒவ்வொன்றா எடுத்து அந்த வண்டியில போடு. எக்ஸ்கியூஸ் மீக்கு எச்சக்கலைக்கு வித்தியாசம் தெரியல. நான் தான் படிக்காத சிரிக்கி, எனக்கு தெரியல. ஏன் உங்களுக்குலாம் என்னவா? ஏன் உங்களுக்கு தெரியாதே? வந்துட்டா இப்பதான். பாட்டி வசந்தி வா, அந்த பக்கம் மேக்கப் ஐட்டம்லாம் இருக்கு, போய் பார்க்கலாம்.
டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாத, ஒரு ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம் வா.
நான் கொடுக்காம ஜூஸ் எடுத்து குடிக்கிறதா? அடியே கடைக்காரன் பார்த்தா அப்புறம் நம்மள கழும்பு என்ன வச்சிருவான்.
இக்க இந்த கடையில எல்லாம் அப்படி இல்ல, நமக்கு சூஸ் வேணும்னா அந்த அடுக்கி வச்சிருக்காங்க பாரு, அதுல ஒண்ணு எடுத்து குடிச்சிட்டு அப்படியே அந்த வெறும் டப்பாவை அந்த வண்டியில கொண்டு போய் எடுத்துக்கிட்டு போனா பில்லு போட்டு தருவாங்க.
அப்ப பண்டை எது வேணும்னாலும் எடுத்து தின்னுக்கலாமாடி?
ஆ அதுக்காக இருக்கிற பண்டை பாக்கெட் எல்லாம் பிரிச்சு பிரிச்சு தின்னுட்டு வெறும் கவரை கொண்டு போய் பில்லு போடக்கூடாது. தாகத்துக்கு சூசு வேணா அந்த மாதிரி குடிச்சுக்கலாம். ஐயய்ய விவரம் தெரியாத பிள்ளையா இருக்கியே.
ஆ ஆமா, எனக்கு விவரம் தெரியல, உங்களுக்கு அப்படியே எல்லா விவரமும் தெரியும். நான் ஒரு அறவே கடைனா நீங்களும் முழு கடையில இருக்கீங்க. ஒரு கன்றாவையும் தெரியல. Can back ஒண்ணு மாட்டிக்கிட்டு கிளம்பிட்டாளுவே. போட்டி அந்த வண்டியை போய் தள்ளிட்டு வா. மிளகு மிளகு சீரவெல்லாம் வேணும். அஞ்சு அஞ்சு ரூபா பாக்கெட் இருந்தா எடுத்து போடு அந்த வண்டியில.
என்னது அஞ்சு அஞ்சு ரூபா பாக்கெட்டா? எந்த காலத்துல இருக்க நீ? இது என்ன உன் அப்பா வீட்டு கடையா அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு எல்லாத்தையும் விற்கிறதுக்கு? இங்கெல்லாம் கால் கிலோ அரை கிலோ முக்கால் கிலோ தான் விற்கும்.
எத்தி கால் கிலோ அரை கிலோவா? அவ்வளவு வாங்கிட்டு போய் நான் என்னடி செய்யறது? நான் இது நாள் வரையும் அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு பொட்டல வாங்கி தான் குடும்பம் நடத்துறேன்.
ஆ, இங்க பாரு, துணி பவுடரு வித விதமா அடுக்கி வச்சிருக்காங்களே. நம்ம ஊர் மளிகை கடையில விற்குமே ரெண்டு ரூபா பாக்கெட்டு அஞ்சு ரூபா பாக்கெட்டு அந்த மாதிரி எங்கேயாவது ஒண்ணு இருக்கா பாரு. கால் கிலோ அரை கிலோ ஒரு கிலோ அஞ்சு கிலோ தான் இருக்கும்.
நான் என்ன என் வீட்டுக்கு பொருள் வாங்கிட்டு போறேனா இல்ல நம்ம ஊருக்கே வாங்கிட்டு போறேனா? இவ்வளத்த வாரி எடுத்துக்கிட்டு போய் நான் என்ன பண்றது?
ஒட்டி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு துணி அலச வேண்டியதே.
எம்மடி எனக்கு ஒரு பாக்கெட்டை கொட்டினாதான் அளவு தெரியும்டி. இந்த மொத்தமா கொட்டி அள்ளி போடுறதெல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்குதான் அப்பமே சொன்ன இந்த கடைக்கெல்லாம் நான் வரலன்னு.
இக்கா வாங்கி வச்சுக்கிட்டா நாலஞ்சு நாளைக்கு சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம்க்கா. கடைக்கு வந்துட்டு வெறும் கையோட திரும்பி போக கூடாது பாரு. இப்பவே நீ பண்ண பிரச்சனைக்கு எல்லாரும் நம்மள தான் திரும்பி பாக்குறாங்க.
ஐயய்யே, இவ என்ன இவ இப்படியெல்லாம் பேசுற? சரி வந்தது வந்துட்டான். ஒரு மாசத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிக்கிட்டு தான் வெளியில போகணும் போல இருக்கு.
விலையெல்லாம் ஒன்றும் கூட இருக்காது, எல்லாம் கம்மி கம்மியா தான் இருக்கும். சட்டு புட்டுன்னு எது எது வேணுமோ எல்லாத்துலயும் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோவா எடுத்து போடு. அதிகமா ரூபாய்க்கு வாங்கினா போறப்ப ஆப்பர்ல ஏதாவது தருவானுவ. குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துருவாமா. வீட்டுல சத்தமே காணோம், யாரும் இருக்காங்களா இல்லையா? பா
தண்ணியை கேட்டீங்க, தந்தா இருங்க கொண்டு வரேன்.
எங்க பாட்டியம்மா? ராசாத்தி இல்லையா? பிள்ளைங்களை யாரையுமே காணோம்.
தெரியல மாமா, காலையில இருந்து அக்காவை காணும். பசங்க இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விளையாட வெளியே போச்சுங்க. அங்க பக்கத்துல தெருக்கிட்ட விளையாண்டு கிடக்கலையா?
அப்படியா? நான் சரியா கவனிக்கல. சரி சரி, சாப்பிட்டியா? எங்க போனா அவ? உன்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போனாளா?
இல்ல மாமா, என்கிட்டலாம் எதுவும் சொல்லல. இட்லி ஒரு ஈடு தான் செஞ்சு வச்சிருந்தாங்க. சட்னி கூட எதுவும் அரைக்காம அப்படியே போயிருந்தாங்க போல இருக்கு. அப்புறம் நான் தான் பிள்ளைகளுக்கு சட்னி அரைச்சி சாப்பாடு கொடுத்து பிள்ளைகளை விளையாட அனுப்பி விட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, நாளையிலேருந்து பள்ளிக்கூடம் போயிடுவேன் சித்தி, கொஞ்ச நேரம் போய் விளையாண்டு வந்துடுறோம், அம்மா கிட்ட சொல்லாதன்னு சொன்னுச்சுங்க. நான் சரின்னு போய் அனுப்பி விட்டேன் மாமா.
அப்படியாப்பா, சரி சரி. நீ சாப்பிட்டல?
நான் சாப்பிட்டேன் மாமா, நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
சரி விடு, நான் ராசாத்தி வந்த பிறகு சாப்பிட்டுக்கிறேன். வேலை இருந்தா போய் பாரு.
உள்ள வரலாமா?
அம்மா மச்சான்.
வாங்க, என்ன எம்பிட்டு தூரம் சொல்லி விட்டுருந்தீங்கன்னா நானே மாமாவை அனுப்பி வச்சிருப்பேனே. பாண்டியம்மா, என்னடி நீ பண்றதெல்லாம் சரியா இருக்க? உனக்கும் மாப்பிள்ளைக்கும் சண்டைனா நீ பேசாம வீட்ல இருக்க வேண்டியதுதானே? எதுக்கு இந்த மாதிரி அடுத்த இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டு என்னடி பாண்டியம்மா இது?
நீ வந்தவங்களை பார்த்து அனுப்பி வை, நான் உள்ள போயிருக்கேன்.
என்ன மாமா மூஞ்சி கொடுத்து கூட எதுவும் பேசாம போறீங்க? ஆயிரம் தான் இருந்தாலும் அது உங்க அம்மா. ஏன் மாமா, உங்க அம்மாட்ட பேசினா உங்க பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிரும்ன்ற பயமா?
என்ன பாண்டியம்மா இப்படியெல்லாம் கேள்வி கேட்கற? அப்படி என் பொண்டாட்டிக்கு தெரியாம பேசி என்ன ஆக போகுது? அதுவும் இல்லாம இவங்க கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்ல. இந்த ஆளுங்க கிட்ட தான் பேசணும், இவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுன்னு என் பொண்டாட்டி ஒன்னும் என்னை கண்டிஷன் போட்டு வைக்கல. வந்தவங்களுக்கு டீ காப்பி எதுவும் வச்சு கொடு.
நாங்க உங்களை பார்க்க தான் வந்திருக்கோம்.
மச்சான், என்ன மச்சான் மூஞ்சி பார்த்து கூட நீங்க வாங்கின ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டேங்கிறீங்க. அப்படி என்ன மச்சான் துரோகம் பண்ணிட்டோம் நாங்க? ஆயிரம் இருந்தாலும் நீங்க வேற நாங்க வேறன்னு ஆயிடுமா? ஏன் மச்சான் நீங்க இப்படி எல்லாம் மாறுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல மச்சான். என்ன விஷயம்னு சொல்லுங்க.
விஷயமா? ம், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. என் வீட்டில் நடக்கிறது இந்த ஊருக்கே தெரிஞ்சிருக்கு. என்ன விஷயம்னு கேட்குறேன்.
ஊருக்கு தெரிஞ்சிருக்குன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு தெரிஞ்சாதானே. இதுதான் செய்ய போறோம், இது செய்ய போறது இல்லைன்னு யாரும் என்கிட்ட சொல்லிட்டா செய்றீங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு செய்றீங்க.
ஏமாவனா என் வீட்டில் இருந்திருந்தா ஒவ்வொன்றையும் கேட்டு கேட்டு தான் செஞ்சிருப்பேன். மாமியா வீட்டில் இருக்கிற பயலுக்கு நான் என்ன தந்தி அனுப்ப முடியும்?
இப்படி எல்லாம் வார்த்தை வரும்னு தெரிஞ்சுதான் வந்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து நீயே பேசி அனுப்புன்னு சொல்லி விட்ட பாண்டியம்மா. என் வீட்டுக்கு வந்தவங்கள மத்தவங்க மாதிரி அசிங்கப்படுத்தி அனுப்புற புத்தி எனக்கு கிடையாது.
இந்த பாருப்பா, உன் வீட்டுக்கு உறவு வச்சுக்கலாம் நாங்கள் ஒன்றும் வரல. ஒரு உதவி கேட்டு தான் வந்திருக்கோம். உன்னால செய்ய முடியுமா முடியாதா?
என்னன்னு சொன்னாதான் என்னால செய்ய முடிகிற உதவியா செய்ய முடியாத உதவியான்னு நான் முடிவு பண்ண முடியும்.
ம், நீ என்னைக்கு சுயமா முடிவு எடுத்திருக்க? எல்லா முடிவும் உன் பொண்டாட்டிய கிட்ட தானே எடுப்ப. எங்க அவங்க மகாராணி வீட்டில் இல்லையாக்கும்? இல்லத்த, வெளில போயிருக்காங்க.
மச்சான் என்ன விஷயம்னு நானே நேரா சொல்றேன் மச்சான். பிசினஸ் பண்ண போறேன்னு சொல்லி நான் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ஒரு இடத்துல கடை வாங்கியிருக்கேன்.
என் மருமைய ஒரு ஆளை நம்பி ஏமாந்து இப்ப நடு ரோட்ல நிக்கிறாரு. வாங்கின கடனை திருப்பி கொடுன்னு ஒரு வயசு புள்ளகாரி என் வீட்டுல வந்து உக்காந்துருக்கா. எங்களுக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எதுவும் தெரியல.
அதான் மச்சான், உங்களால எதுவும் உதவி பண்ண முடியுமான்னு கேட்டுட்டு போக வந்தேன். நீங்க வாங்கின கடனுக்கு நான் என்ன உதவி பண்றது? என் தலையவ துண்டா வெட்டி தர முடியும்? போய் அடமானம் வச்சு வாங்கின கடனை அடங்கன்னு சொல்றதுக்கு? கதையை கேட்டா கண்ணு கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ற மாதிரி தான் இருக்கு. இத்தனை காலமா உங்க மருமையனை வீட்டுல உட்கார வச்சு சோறு போட்ட திண்டத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் கடனை என் தலையில வைக்காதீங்க. எனக்கு ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்கு, என் குடும்பத்தை தான் நான் பார்க்க முடியும். உங்க மருமையன் ஊரை சுத்தி கடன் வாங்கி வச்சிருந்தா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு உங்க மக வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு மருமையனுக்காக வக்காலத்து வாங்கிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. நாளைக்கு எனக்கு ஒரு பிரச்சனைனா யாரு வந்து நிப்பா எனக்காக? என்ன மச்சான் வீடு தேடி வந்ததுக்காக அசிங்கப்படுத்தி அனுப்புறீங்களா? டக்ளஸ், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறதுக்கு நான் ஒன்னும் எங்க அம்மா மாதிரி முட்டாள் கிடையாது. யார் யாரு எது எதுக்கு எப்பப்ப எப்படி பச்சோந்தியால மாறுவாங்கன்னு எனக்கு தெரியும்டா.
வாய மூடுறா. யார மறுவாதை இல்லாத வாடா போடங்கிற. அது உன் தங்கச்சி புருஷன், கொஞ்சமாவது மனசுல இருக்கட்டும். சரி, ஏதோ நம்ம புள்ள நம்ம மேல கோவமா இருப்பான், நாம போய் இதை ஒரு காரணமா வச்சாவது குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கலாம்னு நினைச்சு வந்தா மனசு முழுக்க விஷத்தை வளைச்சு வச்சிருக்கல உன் பொண்டாட்டி.
யாரும் எனக்கு விஷத்தையும் விதைக்கல, யாரும் எனக்கு சொல்லியும் கொடுக்க தேவையில்லை. எது நல்லது எது கெட்டது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு எனக்கு தெரியும். இந்நாள் வரைக்கும் நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உங்க மக வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான். என் வாயை திறக்க வச்சு ஊர் சிரிக்க வச்சிடாதீங்க. உங்க மருமையை வாங்கின கடனுக்காக நீங்க நடுத்தருல நின்னுடாதீங்க. நாளைக்கே உங்களுக்கு ஒண்ணுன்னா பெத்த கடமைக்கு எனக்கு தான் பதைக்கும், மருமையனுக்கு பதைக்காது.
இனிமே உனக்கு என்னடா கடமை இருக்கு எங்க மேல? கூட பிறந்தவ வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்காத நீ எல்லாம் என்னைக்கு எனக்கு மவனாக முடியாதுடா. சரி, ஏதோ வீட்டுக்கு தலைப்புள்ளியா இருக்கியே, வாங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம். இப்படி கஷ்டப்படுற காலத்துல நீ எதுவும் கொடுத்து உதவியன்னு நம்பி வந்தோம் பாரு, வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்திட்ட.
அம்மா மறுபடியும் சொல்றேன், உன் மருமவனை நம்பாத நம்பாத. ஏன் மச்சான் அப்படி நான் என்ன மச்சான் துரோகம் பண்றேன்? ஏன் மச்சான் உங்க தங்கச்சியை நல்ல மகாராணி கணக்கா வாழ வைக்கணும்னு தானே பிசினஸ் தொடங்க போனேன். உங்களை மாதிரி என் அப்பா அம்மா என்ன சின்ன வயசுல எனக்கு சொத்து சுகமா சேர்த்து வச்சாங்க. நான் யாரும் இல்லாதவ தானே மச்சான். இன்னைக்கே எனக்கு ஒண்ணுன்னா நீங்க தானே தாங்கி பிடிக்கணும். மச்சான். ஆனா நீங்க இப்படி ஒரு சுயநலவாதியா இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல மச்சான். ஆமா டக்ளஸ், நான் சுயநலவாதி தான். இம்புட்டு நாளா எல்லாரும் வேணும் எல்லாருக்கும் செய்யணும்னு பொது நலமா இருந்ததெல்லாம் போதும். தயவு செஞ்சு இனிமே என்னை தேடி யாரும் வராதீங்க, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க.
வாங்க மாப்பிள்ள போலாம். இனி இந்த இடத்துல நிக்கிறது நமக்கு அசிங்கம்.
அத்தை, மச்சான் இல்லாம நம்ம என்னத்த பண்ண முடியும்? ஏதோ கோவத்துல மச்சான் பேசுறாரு, விடுங்க. இவ்வளவு நாள் நம்மள பிரிஞ்சு இருந்திருக்காரு. அவங்க பஞ்சாதி நம்மளை பத்தி எதுவும் இல்லாத பொல்லாத சொல்லாமலா இருப்பாங்க. அந்த ஆவேசம் தான்.
மாப்பிள்ள எந்த சிரிக்கி சொன்னா என்ன? இவனுக்கு எங்க புத்தி போச்சு? இவனை பத்து மாசம் சுமந்து நான் தானே பெத்தேன். இவன் உடம்புல ஓடுறது ஏன் ரத்தம் தானே மாப்பிள்ள? கூட பிறந்தவளுக்கு செய்ய யோசிக்கிற இவனை நான் என்ன சொல்றது? என் மவ வாழ்க்கை தான் எனக்கு முக்கிய மாப்பிள்ள. நீங்க வாங்க, உங்க கடனை எப்படி அடைக்கணும்னு எனக்கு தெரியும். என் கிட்னியை வித்தாவது உங்க கடனை அடைக்கிற மாப்பிள்ள.
மச்சான், ஆனா வயசான காலத்துல உங்க அம்மா மனசு அப்படி நோக்கடிச்சு நீங்க நல்லா இருப்பீங்கன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க மச்சான். டக்ளஸே, யார் என்ன பண்ற யார் எப்படி வாடுறானே ஆண்டவனுக்கு தெரியும். நீ அதெல்லாம் சொல்லாத. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளியே வராமல போயிடும். நீ என்னென்ன பண்றன்னு நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ எவ்வளவுதான் மத்தவங்களை நீ நம்ப வச்சு ஏமாத்தினாலும் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீயே எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்ப. ஓ அப்படியா? அப்ப அந்த நாளுக்காக நான் காத்திருக்கேன் மச்சான். ஏய் பாண்டியம்மா, இப்ப என் கூட வர போறியா இல்ல இங்கே இருக்கிறதா உத்தேசமா?
ஏண்டா வெளியே அடிச்சு துரத்தி விட்டுட்டு இப்ப வந்து எதுக்குடா கூப்பிடுற? நான் பழைய பாண்டியம்மா இல்லடா. இனிமே உனக்கு நான் துணை போக மாட்டேன். என்னைக்கு நீ அடிச்சு என்னைய துரத்துனியோ அப்பவே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிடுச்சு.
இவன் பேச்ச கேட்டுக்கிட்டு நீயே சொந்த தம்பியே இப்படி எல்லாம் பேசுறல. இருக்கட்டும் பாண்டியம்மா, உங்க எல்லாருக்கும் நான் யாருன்னு காமிக்கிறேன். மச்சான், நீ எவ்வளவுதான் செஞ்சாலும் உன்னால எதுவும் பண்ண முடியாது.